ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் கார பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சேவும் நம்ம இந்த கொழுக்கட்டை பண்ணலாம். ஆரோக்கியமான ரெசிபி. 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஓரளவு மட்டுக்கும் தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுன்னு பேஸ்ட் போல் அரைச்சிக்கிறணும். மாவுக்கு தேவையான உப்பை போட்டுக்கிறலாம். இந்த அளவுக்கு மாவை நல்லா கெட்டியாக அரைச்சிக்கிறணும். கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து ஒரு பதத்துக்கு கொண்டு வர லேட் ஆகும். அதனால் இந்த அளவுக்கு அரைச்சிக்கிறணும் மாவை. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறலாம். பிடிக்கவும் உளுந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு 3 ஸ்பூன். இதை எல்லாமே நல்லா வறுத்துடலாம். கடலைப்பருப்பு உளுந்து எல்லாம் பொன்னிறமாகவும் மிளகாய் வத்தல் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் போடுவாங்க, ஆனால் வந்து மிளகாய் வத்தல் போட்டால் வாசமாக இருக்கும் கொழுக்கட்டை. அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து வந்து வெள்ளைப்பூடை வந்து இப்படி ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன், இதையும் கலந்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், சிம்மில் வச்சுக்கணும். வெள்ளைப்பூடு போட்டாச்சு அப்படின்னா எல்லாமே வறுந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவை கலந்துக்கலாம். மாவை தண்ணியாக அரைச்சோம் அப்படின்னா வந்து வதக்கிறதுக்கு லேட் ஆகும். இப்போ வந்து ஒரு அரை முடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், இதையும் கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லா மாவை கிளறி விடணும். இப்படி கையை தொட்டு பார்க்கணும். இப்போ மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லேசாக ஆறட்டும்.
இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிக்கணும். எண்ணெய் தடவிட்டு வந்து இந்த கொழுக்கட்டை வந்து இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச டிசைனில் உருண்டையாவோ இல்லாட்டி ஒரு புடி கொழுக்கட்டை மாதிரியோ அப்படி பண்ணி வச்சு வேக வைக்கணும் இட்லி சட்டியில். மாவு பக்குவமாக அரைச்சோம் அப்படின்னா வந்து 5 நிமிஷத்தில் வதக்கிடலாம். கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா லேட் ஆயிரும். இது எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கலாம் தட்டில். இப்போ கொழுக்கட்டை எல்லாத்தையுமே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை இட்லி சட்டியில் வச்சு நல்லா வேக வச்சிடலாம். தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கொழுக்கட்டையை அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு இப்படி மூடியை போட்டு வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இப்போ சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான சுவையான கார பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு ஸ்கூல்லேருந்து வர்ற பிள்ளைகளுக்கு ஒரு ஸ்நாக்ஸாக கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.